ஐரோப்பா நாடுகளில் கோடை காலம் வந்தாலே கொண்டாட்டம்தான். ஏனென்று சொன்னால் குறுகிய காலத்தில் தான் சூரிய ஒளியும் சூரிய வெப்பமும் எங்களுக்கு கிடைக்கிறது. வெப்ப நாட்டிலிருந்து புலம்பெயர் நாடுகளுக்கு வந்த தமிழர்களுக்கும் அந்த கோடை காலம்தான் மிக கொண்டாட்டமான காலமாக இருக்கிறது. காணியோட நிலத்தோட வீடு வாங்கி வச்சிருக்கிற தமிழர்கள் தாங்கள் விரும்பிய காய்கறிகளையும் பழ வகைகளையும் நட்டு அந்த கோடை காலத்துக்குள்ளேயே அதை உற்பத்தியாக்கி உண்டு மகிழ்றது அவர்களுக்கு ஒரு பெரும் திருவிழாவாகவே அமைஞ்சிருக்கிறது. தற்காலமாக கிட்டத்தட்ட ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்தே வாழை மரங்களை அதிகமாக தமிழர்கள் தங்களுடைய வீடுகளில் நட்டு வாரதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனக்கு தெரிந்தவர்கள் வீட்டிலும் வாழை மரம் நட்டிருந்தார்கள். ஆனால் நாங்கள் போயிருந்தது கொஞ்சம் குளிர்காலம். அப்பொழுது என்ன நடந்தது என்று சொன்னால், குளிர் தாக்கி வெப்ப காலம் முடிந்து குளிர்காலம் வந்ததால் அந்த வாழை மரம் எல்லாம் குளிர் தாக்கி பட்டு காஞ்சு போயிருந்தது. அப்போ அந்த வாழைத்தண்டை சமைக்கலாம் என்று ஒரு கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஒரு முறையும் சமைச்சதில்லை. அது காஞ்சு போயிருந்த அந்த வாழை மரத்துலேருந்து தண்டு எடுத்து கொண்டு வந்து சமைச்சு பார்க்கலாம்னு சொல்லி போட்டு வெட்டி தர சொன்னான். அவரும் அந்த தண்டை வெட்டி தந்தவர் எனக்கு கொண்டு வந்து சமைச்ச நான் சுவையாக இருந்தது. ஆனால் நான் ஒரு கேள்விப்பட்ட நான் என்னென்னு சொன்னால், அப்படியான தண்டுகளை சமைச்சு சாப்பிடக்கூடாது, பிஞ்சாக இருக்கிற பச்சையாக இருக்கிற வாழைத்தண்டுகளை மட்டுமே சமைச்சு சாப்பிட வேண்டும் என்று சொல்லி எனக்கு நான் சமைச்சு சாப்பிட்டா பிறகு ஒருவர் அறிவுறுத்தினார். ஆகவே நீங்களும் கவனமாக இருங்கோ. வாழைத்தண்டு சமைக்கிறேன்னு சொன்னால் பிஞ்சாக இருக்கிற மரங்களை, சின்ன அதாவது இளம் பருவத்தில் இருக்கிற மரங்களை மட்டும் வெட்டி அந்த தண்டுகளை எடுத்து சமைச்சு சாப்பிடுங்கோ. கொஞ்சம் பழுதா போய் அல்லது காஞ்சி போயிருக்கிற மரங்கள்லேருந்து எப்பவும் வெட்டி சமைச்சு சாப்பிடாதேங்கோ. பக்க விளைவுகள் ஏதாவது வரக்கூடும். நாங்கள் சாப்பிட்டுட்டோம், ஒன்றும் செய்ய முடியாது, என்ன நடக்க போகிறதோ தெரியாது. அதே போல் அந்த வாழைப்பூவையும் வெட்டி தந்தார். நான் கொண்டு வந்து சமைச்சேன் நான். அந்த வாழைப்பூவும் கொஞ்சம் லேசாக பழுதாக போயிட்டுது. ஆனால் அந்த எங்களுக்கு அந்த வாழைப்பூ இங்கே வாங்குறதுக்கு வசதி இருந்தாலும் சரியான விலை கூட. அதோட வந்து இது ஒருவருடைய வீட்டில் இருந்து வந்ததால் இன்னும் மகிழ்ச்சியாக நாங்கள் அந்த வாழைப்பூவை எடுத்து கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்டோம். பிஞ்சு பிஞ்சு வாழைக்காயும் இருந்தது. அதாவது வாழைப்பழம் வாழைப்பழமாக ஆகாமல் பிஞ்சு பருவத்தில் இருந்த அந்த வாழைக்காய், வாழை பிஞ்சுகள்னு சொல்லலாம், அதையும் கொண்டு வந்து சும்மா ஏதாவது எங்களுக்கு தெரிந்த மாதிரி பொரித்து அதை சாப்பிட்டோம். அது ஒரு கொண்டாட்டமான நாளாகவே எனக்கு இருந்தது. அவரோட வீட்டில் அவரோட முத்தத்தில் அந்த வாழை மரத்தை வெட்டி அந்த வாழைக்காயை வெட்டி எங்களுக்கு கட்டி அதை பக்குவப்படுத்தி எங்களுக்கு தந்து நாங்கள் அதை வீட்டை கொண்டு வந்து சமைச்சு அதை அவர்களுக்கு வீடியோ எடுத்து போட்டு அந்த சுவையை பற்றி சொல்லி, இதுதான் எங்களுடைய புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மகிழ்ச்சி. ஈழத்தில் இருக்க இதனுடைய மகிமையும் அருமையும் எங்களுக்கு தெரியாமல் வாழ்ந்துட்டோம். புலம்பெயர் நாட்டில் வந்திருக்கும் பொழுதுதான் தாயை பிரிந்த குழந்தைகள் போல எங்களுடைய நிலத்தில் இருக்கிற காய்கனிகளை எல்லாம் பற்றி அறிந்து அதை சுவைக்க ஆசைப்படுறோம். ஆனால் முடியலை. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ எங்களுடைய மன நிறைவுக்காக இப்படியான சின்ன சின்ன விவசாயங்களை செய்து கோடை காலத்தை நாங்கள் மகிழ்வாக கழித்து கொண்டிருக்கிறோம்.